இன்றைய நாள் எப்படி போச்சுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? மார்னிங் எழுந்தோடனே நானே வண்டி எடுத்துகிட்டு கடைக்கு போயிட்டேன். வெங்காயம் காலி ஆயிடுச்சுன்னு போகிற வழியில் பார்த்தேன், சின்ன வெங்காயம் விற்றுட்டு இருந்தாங்க. 2 கிலோ 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயுமே 100 ரூபா வாங்கிட்டேன். உடம்பு சீக்கிரம் சரியாகணும், புண்ணு சரியாகணும்னா நிறைய புரோட்டீன் கொடுக்க சொல்லியிருக்காங்கல்ல. இன்றைக்கி புதன்கிழமை சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுக்கலான்ட்டு அங்கேயுமே போயிட்டு ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டு காய்கறியும் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா நிறைய காய்கறி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் மினிமலாக தான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் நிறையா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மணிக்கு பசங்களுக்கு வேறு மணி ஆயிடுச்சு மார்னிங். அதனால் அவங்களுக்கு இட்லி எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்க நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மாவு வந்து மாமியார் வீட்டிலேருந்து வந்தது. அதனால் இட்லி நல்லா சாஃப்டாகவே இருக்குது, எந்த பயமும் இல்லை. என்ன தான் சொன்னாலும் இந்த சின்ன வெங்காயம் போட்டு வைக்கிற குழம்போட ருசியே ருசி தான். நமக்கு டைம் இல்லை, அது இல்லைன்னு நம்ம என்ன காரணம் வேணால் சொல்லலாம். இப்போ வீட்டில் இருக்கிறதுனால அது எல்லாமே நான் செஞ்சுட்டேன். ஹோல் ஸ்பைசஸ், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு ஏற்கனவே வதங்கினத்தை நல்லா அரைச்சி எடுத்து போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் சிக்கனை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு நான் வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாத்துலேயுமே உருளைக்கிழங்கு சேர்த்துப்பேன். அது எனக்கு பிடிக்கும். அதனால் ஒரு உருளைக்கிழங்கை மட்டும் கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ஒரு கலவு கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்மளோட குழலி மசாலா குழம்பு பொடி இருக்குல்ல, அது ஒரு 2 ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூனு, மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதான் குழம்பு ரெடி. ரொம்ப சிம்பிள். இது வந்து சிம்பிளோ சிம்பிள், இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான குழம்பு எனக்கு இதுதான். வச்சுன்னா ஒரு 2 வேளை 3 வேளை தாராளமாக வச்சுக்கலாம். அப்படியே மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணெய் விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து சூப்பராக கொதிச்சு வந்துடும். அதுக்கு மேலே நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் தாராளமாக தூவி விட்டோன்னா குழம்பு சூப்பர். எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். உங்களுக்கு எதுவுமே இல்லை, இட்லி, இடியாப்பம், தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸு எல்லாத்துக்கூடயும் இவன் சூப்பராக செட் ஆகிடுவான். அப்படியே காலையில் இட்லியை வச்சு குழம்பு ஊற்றி நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி கொஞ்சம் வெளில போகிற வேலை இருந்தது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கிளம்பிட்டு பசங்களுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அப்படியே வெளில போயிருந்தேன். தலைவருமே வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொன்னால அவருமே கூப்பிட்டு போயிருந்தேன். போன ஒர்க்கு சரியாக முடியல. ஆனால் அப்படியே ஒரு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கணும்னு இருந்துச்சா, அதனால் ஆப்பிள் மட்டும் வாங்கிட்டு அப்புறம் ஒரு பாட்டி பக்கத்தில் கடை வச்சுருந்தாங்க, அவங்கக்கிட்ட வந்து கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டுக்கு வந்த கையோட இந்த பழத்தெல்லாம் பிரித்து நம்ம கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கொய்யாக்காவும் 50 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நல்ல கொய்யாக்காய், நானே தான் எடுத்திருந்தேன். கொஞ்சம் செங்காயாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு அந்த மாதிரி எடுத்திருந்தேன். ஆப்பிள் வந்து 140 ரூபா, அரை கிலோ தான் 140 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஸோ கொடுத்து தான் ஆகணுன்ற பட்சத்தில் வாங்கிட்டேன். அப்புறம் மதியம் அந்த சிக்கன் குழம்பே முட்டை மட்டும் பாயில் பண்ணி வச்சு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் போயிட்டு பசங்களை கூப்பிட்டு வந்தேன். பசங்களுக்கு என்னன்னு தெரியல, நான் வந்து கூப்பிட்டு வரதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். வா வான்னு ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கூப்பிட்டு வரலாமேன்னு அவங்கள அப்படியே டியூஷனுக்கு அனுப்பிட்டு சாப்பாடு கொடுத்து தலைவரை கூப்பிட்டு ட்ரெஸ்ஸிங்க்கு வந்துட்டேன். இந்த டாக்டர் வந்து ஃபேமிலி டாக்டர் மாதிரி, அவர்கிட்ட வந்து ஒரு செகண்ட் ஒப்பீனியனும் காமிச்சிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து காய்கறி கடை இருந்தது. அங்கே போயிட்டு கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். கீரை, பாவக்காய் இதெல்லாமே, வெண்டைக்காய் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன்.
ஏன் செகண்ட் ஒப்பீனியன் அப்படின்னா, அங்கே வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க, எல்லாமே கரெக்டாக தான் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சில டவுட்ஸ், ஒரு சில சஜஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து இவங்கக்கிட்ட போயிட்டு கிளியராக கேட்டு வரலாம் அப்படின்றதுக்காக போனது தான். கேட்டோம், தேவையானதெல்லாம் நல்லாவே சொல்லியிருந்தாங்க, ஒரு டவுட்டும் இல்லை. அப்புறம் நாளன்னைக்கு வந்து பொங்கல் வைக்க போகணுன்ட்டு மாமியார் சொல்லியிருந்தாங்க. யூஸ்வலாக இதெல்லாம் நான் போக மாட்டேன், வேலைக்கு போகிறதுனால வேலை வேலைன்னு ஓடிடுவேன். இந்த வருஷம் எல்லாத்தையுமே நம்ம அழகாக முறையாக செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கே பூ வாங்கிட்டு வந்துட்டேன். குண்டு மல்லி பூவும் சாமந்தி பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கீரை வந்து சிகப்பு கீரை. இந்த சிகப்பு கீரை நான் இதுக்கு முன்னாடி வாங்கினதில்லை. சரி ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாமே, நான் அதுவும் வாங்கிட்டு இருந்தேன். சிறுகீரை வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் பாவக்காய் வாங்கிட்டு இருந்தேன். கவரில் அந்த அக்கா அழகாக செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்ட்டு வெளியில் எடுத்தால் எனக்கு அதை செட் பண்ண தெரியாது. வெண்டைக்காவும் நல்லா பிஞ்சாக இருந்தது, அதையுமே ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்திருந்தேன். வந்த வேகத்தில் தலைவருக்கு வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சுட்டேன். இன்றைக்கி வந்து கோதுமை தோசை, சப்பாத்தி போட்டு தரேன்னு சொல்லியிருந்தேன். நேற்று சப்பாத்தி சாப்பிட்டதுனால இன்றைக்கி வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனால் கடகடன்னு மாவு கரைச்சி தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். வரதுக்கு 7:30 ஆயிடுச்சு. அவர் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதுனால டேப்லெட்ஸ்லாம் நிறைய எடுக்கிறாரா, கொஞ்சம் டைமுக்கு முன்னாடியே பசியும் எடுத்துருது. அந்த டைமில் வேறு ஏதாவது சாப்பிட்ருவாரோன்னு பயந்துக்கிட்டு அந்த டைம் கரெக்டாக சாப்பாடு கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு வேகத்தில் ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து கோதுமை தோசை அப்புறம் பொட்டுக்கடலை சட்னியும் அரைச்சிருந்தேன். ஒரு சைடு தோசை ஊற்றிக்கிட்டே வெறுமனே வந்து பொட்டுக்கடலை கூட பச்சை மிளகா, இஞ்சி, வேறு எதுவுமே இல்லை, உப்பு மட்டும் போட்டு அரைச்சி நம்ம கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டோன்னா அந்த சட்னி நல்லாயிருக்கும். அது இந்த கோதுமை தோசைக்கு அந்த சட்னி நல்லாவே இருக்கும். ஸோ தட்டில் அவருக்கு வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் 2 கோதுமை தோசை வச்சுட்டு கொஞ்சோண்டு சட்னி போட்டுட்டு குழம்புமே சூடு பண்ணி வச்சுருந்தேன். காலையில் தான் சாப்பிட்டாரு. மதியம் தயிர் சாதமும் முட்டையும் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டாரு. இந்த குழம்பு எடுத்துக்கல, அதனால நைட்டுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். ஆனால் நைட்டுக்குமே சரியாக எடுத்துக்கல, இருந்தாலும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அப்படி தான் அவர் பண்ணுவார். ஒரு டைம் நல்லா சாப்பிட்றாரு, நம்ம அடுத்த டைம் கொடுத்தோன்னா தொடவே மாட்டார். அவருக்கு வச்சு கொடுத்துட்டு பசங்களுக்கு இந்த கோதுமை தோசை, இந்த தோசை, அந்த தோசை இதெல்லாம் எதுவுமே செட் ஆகாது. இந்த கலர் மாறின தோசையை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு வந்து சாதா மாவு தோசை சுட்டு கொடுத்துட்டு, அதுலேயும் நம்ம சின்னவங்களுக்கு வந்து முட்டை தோசை தான் பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு மட்டும் முட்டை தோசை போட்டுட்டேன். பெரியவங்களுக்கு என்னன்னு தெரியல, இந்த முட்டையை கண்டா அவ்வளோ தூரம் நம்ம கம்பல் பண்ணி ஏதாவது பண்ணி கொடுத்தா தான் சாப்பிடுவா. சரி நைட் டைமில் அவளை கம்பல் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சின்னவளுக்கு மட்டும் ஒரு தோசை போட்டு கொடுத்து ஊட்டி விட்டுட்டு பூ கட்டிட்டு வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த பூ வந்து 50 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. கட்டினதுக்கப்புறம் 3.5 முழம் வந்துருந்தது. உங்கள் ஏரியாவில் இந்த டைமில் பூ எவ்வளோ விலை விற்குதுன்னு சொல்லுங்கள். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.